ஒசூரில் கல்வி வளர்ச்சிக்காக தேசிய அளவில் 7 கிலோமீட்டர் மாரத்தான் ஓட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் கல்வி வளர்ச்சிக்காக நிதி பெறப்பட்டு தேசிய அளவிலான மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றது. சிறிய குழந்தைகள் உட்பட 3000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கு பெற்றனர். ஓசூரில் தனியார் தொண்டு நிறுவன அமைப்பின் மூலம் தேசிய அளவிலான 7 கிலோமீட்டர் மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றது. கல்வி வளர்ச்சி பணிக்காக கலந்து கொண்டவர்களிடம் நிதி பெறப்பட்ட நிலையில் சிறியவர்கள் முதல் முதியவர்கள் வரை சுமார் 3000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கு பெற்றனர். இந்த மாரத்தானில் நான்கு வகைகளாக வரையறுக்கப்பட்டது. இதில் ஓசூர் சார் ஆட்சியர் பிரியங்கா உட்பட 5 வயது முதல் 13 வயது வரை, 14 முதல் 18 வயது வரை, 19 முதல் 40 வயது வரை, 40 முதல் முதியவர்கள் வரை கலந்து கொண்டனர். மாரத்தானில் பள்ளி குழந்தைகள் உட்பட ஆண், பெண், முதியவர்கள் வரை சுமார் 3000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். ஓசூர் நியூ ASTC அட்கோ பகுதி 100 அடி சாலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் செல்லக்குமார் கொடியசைத்து துவக்கி வைத்தார். அப்பாவு நகர் வெளிவட்ட சாலை, அரசு மருத்துவமனை வழியாக சென்று மீண்டும் துவங்கிய இடத்தில் நிறைவடைந்தது. இந்த 7 கிலோமீட்டர் ஓட்டத்தில் முதலாவதாக கர்நாடகா மாநிலம் பெலகாவி பகுதியைச் சேர்ந்த ஒய்பவா என்ற வாலிபர் 19 நிமிடத்தில் வந்தடைந்தார். அவருக்கு முதல் பரிசாக ரூபாய் 10,000 வழங்கப்பட்டது.